இருந்த தாய், தந்தை, மனைவி மற்றும் மகனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எனது தொழில் முறையில் ஆரம்ப காலம் முதல் இன்று வரை உதவியாக உள்ள அன்பான அன்பு அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், எனக்கு ஒரு நிலையான முகவரி கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள். சென்ற வருடம் பட்டய உறுப்பினராக இருந்த நான் இந்த நிலைக்கு நமது ரோட்டரி நண்பர்கள் மூலம் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நமது ரோட்டரி பட்டய தலைவர் உட்பட அனைத்து உறுப்பினர்களுக்கும், புதிய சங்க ஆலோசகர் திரு RK Raghupathi அவர்களுக்கும், மேற்கு ரோட்டரி முன்னாள் தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் உட்பட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சென்ற வருடம் நமது ரோட்டரி சிறப்பாக செயல்பட வைத்து 18 அவார்டுகளை பெற்றுத்தந்த பட்டய தலைவர் மற்றும் செயலாளர், பட்டய பொருளாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களது பலமான ஆதரவை இனிவரும் காலங்களிலும் தொடர வேண்டும். முடிந்த அளவு உங்களது நேரத்தையும் ஆலோசனைகளையும் வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய இந்த வருட திட்டங்கள்: பாலித்தீன் பைகளை உபயோகிப்பதை தடுக்கும் பொருட்டு ஒவ்வொரு வாரமும் 500 துணி பைகளை பொதுமக்களுக்கு காடா துணிகள் வழங்கி நமது ரோட்டரி உறுப்பினர்களுக்கு அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வருடம் அனைத்து உறுப்பினர்களும் ரோட்டா பாஸ் திட்டத்தில் இணைந்து இன்று புதிதாக இணையும் அனைத்து உறுப்பினர்களையும் ரோட்டா பாஸ் திட்டத்தில் இணைத்து விடுவோம். இரத்த தான முகாம் மூன்று நடத்த திட்டமிட்டுள்ளோம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்தான உணவு வழங்கும் உன்னத பார்வை திட்டம் 40 வாரங்களாக தொடர்ந்து 50 நபர்களுக்கு உணவளித்து வருகிறோம். இந்த திட்டத்தை மிகச் சிறப்பாக செயல்படுத்துவோம். 2000 பழம் தரும் செடிகளை நடவு செய்து பராமரிக்க உள்ளோம். நன்றி, வணக்கம்.